நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்படி key challenge பண்ணுறது, ஓகேவா? இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா காப்பியஸ் அசிஸ்டன்ட், அதாவது நகல் எடுப்பவர், அதுக்கப்புறம் அலுவலக உதவியாளர் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், இந்த ரெண்டு பதவிகளுக்கான எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சுது. அதுக்கான உத்தேச விடைகள், ஓகேவா, டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரிலீஸ் பண்ணும்போது அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உயர்நீதிமன்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ள உத்தேச விடைகளில் ஏதேனும் ஆட்சேபனை இருப்பின், ஓகேவா, அவங்க கொடுத்திருக்க அந்த கீழே வந்து உங்களுக்கு ஏதாவது மறுப்பு இருந்துச்சு அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க, ஓகேவா. இது குறித்து சென்னை உயர்நீதிமன்ற நீதித்துறை ஆட்சேர்ப்பு பிரிவின் மின்னஞ்சல், அவங்களுடைய மெயில் ஐடி, ஓகேவா, recruitment dot M H C at government dot in என்ற முகவரிக்கு, ஓகேவா, அவங்க வந்து பதிமூணாம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய கீ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுல இருந்து இரண்டு நாட்கள், ஓகேவா, அவங்களுக்கு வந்து அவகாசம் கொடுத்துருக்காங்க. இரண்டு நாட்களுக்குள் அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அறிவிக்கை எண், ஓகேவா, நோட்டிபிகேஷனுடைய அந்த நம்பர் இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து எந்த நோட்டிபிகேஷன் கொடுத்தாலும் அந்த நோட்டிபிகேஷன் வந்து என்ன டேட்ல வெளியிட்டு இருந்தாங்க, அந்த நோட்டிபிகேஷனுக்கு ஒரு நம்பர் இருக்கும், ஓகேவா. அந்த நோட்டிபிகேஷன் நம்பர் நம்ம இங்க முன்னாடியே பார்க்கலாம். அந்த பாருங்க, நோட்டிபிகேஷன் நம்பர் வந்து நூத்தி பதினாறு, ஓகேவா, முதல் நூத்தி நாற்பது பை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை. இதான் அந்த நோட்டிபிகேஷனுடைய நம்பர். இந்த நம்பர். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தேர்வாளருடைய பதவியின் பெயர், நீங்க எந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்க, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்குன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அப்படின்னு கொடுக்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர், ஓகேவா, ரிஜிஸ்டர் நம்பர், அதுக்கப்புறம் உங்களுடைய பெயர், அதுக்கப்புறம் உங்களுடைய முகவரி, அதுக்கப்புறம் வினா தொகுப்பு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ சீரிஸா பி சீரிஸா அப்படின்னு புக்லெட் வந்து கொடுத்துருப்பாங்களா, அந்த வினா சீரிஸு. அதுக்கப்புறம் வினா எண், உங்களுக்கு எந்தெந்த வினாலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க மறுப்பு தெரிவிக்கிறீங்க அந்த வினா எண், அதற்கான விடை வந்து பார்த்தீங்கன்னா உரிய ஆதாரத்தோடு இருக்கணும். மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கொடுக்கக்கூடியது வந்து ஸ்கூல் புக்ல இந்த கண்டென்ட்டு இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த விடைக்கு தவறா இருக்கு அப்படின்னு நீங்க அதை ப்ரூஃபோட என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களுடைய அந்த மெயில் ஐடிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்க அனுப்பணும். அப்படி அனுப்பும் பட்சத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை பரிசீலனத்துக்கு எடுத்துப்பாங்க, ஓகேவா. அப்ப இங்க பாருங்க, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா நோட்டிபிகேஷன் நம்பர், உங்களுடைய பெயர், அதுக்கப்புறம் உங்களுடைய முகவரி, வினா தொகுப்பு, அதோடைய வரிசை எண், அப்புறம் வினா எண், நீங்க எந்த விடை வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அந்த கீழே தவறா கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்களோ அதுக்கு உரிய ஆதாரத்தோட நீங்க என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா குறிப்பிட்டிருக்க வேண்டும். மேலே குறிப்பிட்டுள்ள நேரத்திற்கு பிறகு பெறப்படும் ஆட்சேபனை, அதாவது இந்த ரெண்டு நாட்களுக்கு மேல நீங்க key challenge பண்ணீங்கன்னா அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா குறிப்பிட்டுள்ள விவரங்கள் குறிப்பிடப்படாமல் அனுப்பப்படும் ஆட்சேபனை பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படாது.
மூணு கண்டிஷன் சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு நாட்குள்ளே நீங்கள் அனுப்பணும். அப்படி அனுப்பக்கூடிய அந்த ஆட்சேபனை வந்து சரியான முறையில் இருக்கணும். ஓகேவா? சரியான முறையில் குறிப்பிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அனுப்பணும். இப்படி அனுப்பிச்சிங்கன்னா நீங்கள் எந்தெந்த கொஷின்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தவறுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மார்க் அப்படின்றது வழங்கப்படும். இந்த முறையில தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா key challenge வந்து பண்ண முடியும்.